Bakthi Melaவின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தொடர்ந்து 18 சித்தர்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சித்தர் யாருன்னு கேட்டிங்கன்னா, பிரளயங்களை கடந்த காகபுஜண்டர் சித்தரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக உங்களை வந்து சேரும். இப்போ காகபுகண்டருடைய வரலாறு, தியானம் செயல், போற்றிகள், பூஜை முறைகள், பூஜை பண்ணுறதுனால நமக்கு என்னென்ன பயன்கள் கிடைக்குது அப்படின்றத எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காகபுஜண்டர் சித்தர் இவர் ஒரு காக்கை உருவில் பல இடங்களில் சுற்றி அலைந்து பல விஷயங்களை கண்டறிந்தார். இவர் வரிஷியின் சாபத்தால் சந்திர குலத்தில் பிறந்தவர். இவர் அறிவில் சிறந்தவர், பெரும் தவசி. இவர் பிரளய காலங்களில் அவிட்ட நட்சத்திர பதவியில் வாழ்வார். அதனால் இவரை காகபுஜண்டர் என்பர். ஒரு சமயம் கைலையில் தேவர்கள், சித்தர்கள் அனைவரும் கூடியிருந்தனர். சிவபெருமான் தனக்கு எழுந்த சந்தேகத்தை அங்கு கூடியிருந்தவர்களிடம் தெரிவித்தார். இந்த உலகமெல்லாம் பிரளய காலத்தில் அழிந்துவிட்ட பிறகு எல்லோரும் எங்கு இருப்போம்? பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவம் ஐவர்களும் எங்கு இருப்பார்கள் என்றார். தெரியுமா என்றார். எல்லோரும் மௌனமாக இருக்க மார்க்கண்டேயன் இதற்கு திருமாலே பதிலளிப்பார் என்று சொன்னார். திருமாலிடம் சிவன் கேட்க அவரும் பிரளயத்தில் எல்லாம் அழிந்து போயின, ஆயிலை மேல் பள்ளி கொண்டிருந்த என்னிடத்தில் சித்துக்கள் யாவும் ஒடுங்கின, நானும் துயிலில் ஆழ்ந்திருந்தேன். என் சார்பாக என்னுடைய சுதர்சன் சக்கரம் யாராலும் தடுக்க முடியாத வேகத்தில் சுற்றி கொண்டிருந்தது. ஆனால் அப்பொழுது அங்கு வந்த புகண்டர் எப்படியோ என் சக்கரத்தை ஓடாமல் நிறுத்திவிட்டு அதை தாண்டி சென்றார். அதனால் அவர் மிகவும் வல்லவர். வசிஷ்டரை அனுப்பி அவரை அழைத்து வருவதுதான் சரி. அவரால் மட்டுமே உங்கள் கேள்விக்கு விடை தர முடியும் என்றார் மகாவிஷ்ணு. சிவனும் வசிஷ்டரை அனுப்பி காகபுகண்டரை அழைத்து வருமாறு சொன்னார். அவரிடம் தன்னுடைய சந்தேகத்தை கூறினர். புகண்டரும் தாம் எத்தனையோ யுக பிரளயங்கள் தோன்றி அழிந்ததையும், எத்தனையோ மும்மூர்த்திகள் அழிந்து போனதையும், ஒவ்வொரு பிரளயத்துக்கு பிறகு உலகம் புதிதாக சிருஷ்டிக்கப்பட்டதையும் பார்த்ததாகவும் கூறினார். தாம் காக உருவில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக கல் ஆழ் மரத்தின் மேல் வீற்றிருந்து இந்த அதிசயங்களை கண்டதாகவும் கூறினார். காகபுகண்டர் துணை காவியத்தில் இந்த நிகழ்ச்சி விளக்கமாக கூறப்படுகிறது. காகபுகண்டர் பெயரில் வைத்திய நூல்கள் பல உண்டு. காகபுசுண்ட நாடி என் ஜோதிட நூலும் உண்டு. இது தவிர காகபுகண்டர் ஞானம், காகபுகண்டர் உபநிடம், காகபுகண்டர் காவியம், காகபுகண்டர் குரல் என்ற பல நூல்களும் உள்ளன. காணாத காட்சியெல்லாம் கண்ணீர் கண்ட காகபுகண்டர் யோக ஞான சமாதி முறை, காரிய சித்தி பெறும் வழி, ரசவாதம், நோய் தீர்க்கும் மருந்து வகை, வேதியரை மயக்கும் மருந்து முறை, பிறர் கண்ணில் படாமல் மறைந்திருக்க மருந்து, பகைவரை அழிக்க போன்றவைகள் இவருடைய நூலில் கூறப்பட்டுள்ளன.
இல்லறமாயினும் துறவரமாயினும் மனதில் மாசின்றி ஒழுக வேண்டும். அப்படி ஒழுகாவிடில் செய்யும் பிறர் செயல் வீண் பகட்டாக கருதப்படும் என்கிறார். காகபுஜண்டர் திருச்சி உறையூரில் வாழ்ந்ததாகவும் அங்கேயே சமாதி கொண்டதாகவும் சித்தர் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இப்போ இவருடைய தியான செயல். கால சக்கரமேல் ஞான சக்கரம் ஏந்திய மகா ஞானியே, யுகங்களை கணங்களாக்கி கவனத்திடும் காக்கை சுவாமியே, மும்மூர்த்திகள் போற்றும் புஜண்டரே, உமது கால் பற்றிய எம்மை காப்பாய் காக புஜண்ட சுவாமியே. இன்னொரு தடவை பார்க்கலாம். கால சக்கரமேல் ஞான சக்கரம் ஏந்திய மகா ஞானியே, யுகங்களை கணங்களாக்கி கவனித்திடும் காக்கை சுவாமியே, மும்மூர்த்திகள் போற்றும் புஜண்டரே, உமது கால் பற்றிய எம்மை காப்பாய் காக புஜண்ட சுவாமியே. இப்போ இவரை பூஜிக்கும் முறைகள் பார்க்கலாம். தேக சுத்தியுடன் அழகிய சிறு பலகையில் மஞ்சளிட்டு மெழுகி பக்தியுடன் கோலமிட்டு அதன் மேல் ஸ்ரீ காகபுஜண்ட சித்தர் சுவாமியின் படத்தை வைத்து அதன் மேல் மஞ்சள் குங்குமம் இட்டு அலங்கரிக்கப்பட்ட குத்து விளக்கில் தீபமேற்றி முதலில் இந்த சித்தருக்காக குறிப்பிட்டுள்ளிருக்கும் தியான செயலை கண்மூடி மன உருகி கூற வேண்டும். நிலோத்பலம், நீலசங்கு, தவனம், மரு ஆகிய புஷ்பங்களால் ஏதாவது ஒரு புஷ்பத்தால் பின்வரும் 16 போற்றிகளை கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும். அந்த 16 போற்றிகள் என்னன்னா, மகா ருத்ரரே போற்றி, சனீஸ்வர பகவானின் நண்பரே போற்றி, ஸ்ரீம் ஹ்ரீம் லம் நமக ஸ்வம் பீஜாட்சரத்தில் வசிப்பவரே போற்றி, அசுரர்களை அழிப்பவரே போற்றி, தேவர்களை காப்பவரே போற்றி, ஸ்ரீராமரை பூஜிப்பவரே போற்றி, அன்னை பிரியரே போற்றி, மானச தேவியை வணங்குபவரே போற்றி, சிவசக்தி ஐக்கியத்தை தரிசிப்பவரே போற்றி, மகானுக்கெல்லாம் மகானே போற்றி, மனிதர்களை வணங்கும் தெய்வமே போற்றி, நோய்களுக்கு மருந்தே போற்றி, கோடி லிங்கங்களை பூஜிப்பவரே போற்றி, பாவத்தை போக்குபவரே போற்றி, நாரதக்கான பிரியரே போற்றி, ஸ்ரீராமர் பாதத்தை தரிசனம் செய்த ஸ்ரீ காகபுஜண்ட சித்த சுவாமியே போற்றி போற்றி. இதுதாங்க இவருடைய போற்றிகள். இந்த போற்றிகளை கூறிட்டு இவ்வாறு 16 போற்றிகளும் கூறி அர்ச்சித்த பிறகு மூல மந்திரமான ஓம் ஸ்ரீம் கிரீம் லம் நமக ஸ்வம் ஸ்ரீ காகபுஜண்ட சித்தர் சுவாமியே போற்றி என்று 108 முறை ஜபிக்க வேண்டும். பின்பு நெய்வேதனமாக வறுத்த கடலை, தண்ணீர் ஆகியவற்றை வைத்து உங்கள் பிரார்த்தனையை மனமுருகி கூறி வழிபட வேண்டும். நிறைவாக தீபா ஆராதனை செய்ய வேண்டும். இப்படி நம்ம பூஜை பண்றதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குதுன்றதையும் நம்ம தொடர்ந்து பார்த்தலாம்.
இவர் நவகிரகங்களில் குரு பகவானை பிரதிபலிப்பவர். இவரை முறைப்படி வழிபட்டால் ஜாதகத்தில் குரு பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகும். பணப்பிரச்சனை, புத்திர பாக்கிய கோளாறு, அரசாங்கத்தால் பிரச்சனைகள் ஆகியவை யாவும் அகலும். வியாபாரத்தில் எதிர்பாராத பண நஷ்டம், சமாளிக்க முடியாத நிலை ஆகியவை அகன்று லக்ஷ்மி கடாசம் பெருகும். வயிறு, குடல் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் நீங்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, அதனால் ஏற்படும் வழக்குகள் அகலும். அரசாங்கத்தால் பிரச்சனை, அரசாங்க அதிகாரிகளுக்குள் உள்ள பிரச்சனை ஆகியவை நீங்கும். வறுமை அகன்று வாழ்க்கை வளம் பெற இவருக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் அணிவித்து வழிபட்டால் விசேஷ பலன்கள் கிடைக்கும். இவரை பூஜை பண்ற உகந்த நாள் எதுன்னு கேட்டீங்கன்னா வியாழக்கிழமை. இது போல இன்னொரு சித்தரை பத்தி தொடர்ந்து நம்ம நாளை காணலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு. நன்றி, வணக்கம்.